இழுகு இழுகுன்னு தான் எடுத்து வச்சுட்டு இருப்பீங்க. வெரசா எடுத்து வை, மணி ஆகி போச்சு.
எடுத்து வச்சுக்கிட்டு தானே இருக்கு, இல்ல படுத்து தூங்கிட்டு இருக்குதா?
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஒவ்வொன்னையும் சொல்லி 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 மணி ஆகி போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல்ல.
முதல்ல என்கிட்ட கத்தாதீங்க, கத்துனால எனக்கு பிடிக்காது. அப்புறம் என்கிட்ட தான் வேலை வாங்க முடியாது.
ஆ கண்ணே மணியே தேன முதேனா இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். எடுத்து வை.
ஒன்றும் இல்லை, ஒன்றையும் இல்லை. ஒரு ஓட்ட குடிசையில இருக்கா, அந்த வீட்டுல இருந்து மருமகளை எடுக்கிறதுக்கு இந்த ஆளு பண்ற அலப்பறம். ஐயோ ஐயோ அம்மா முடியலப்பா.
ஏ மச்சி, மாப்பிள்ளை கணக்கா இருக்கடா, பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு.
சொன்னாலும் சொல்லினாலும் நான் மாப்பிள்ளை தான்டா.
ம், அதுவும் சரிதான். கலக்கிறப்போ
போடா மச்சி,
எல்லாத்துக்கும் நீ செல்ஃபி எடுப்ப, உனக்கு நான் எடுக்கிறேன்டா. அப்புறம் எனக்கு யார் எடுப்பாங்களோ?
ரொம்ப ஊழ விடாத, எடு.
ம், நல்லா இருக்கணாடா மச்சி.
ம், நல்லா இருக்க வேண்டியது நான்.
என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளையோட தோழன் கொஞ்சமாவது அழகா இருக்கணும்ல.
சரி சரி, எடுத்து தொலை.
சீஸ்.
சீஸு வெங்காயம்னு ஒழுங்கா எடுறா.
டே அண்ணா,
போட்டோ எடுத்தது போதும், நிறுத்துடா. என்ன மச்சான் ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிட்டீங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள்ள. இல்லையே, முகத்துல ஏதோ ஒளிவட்டம் தெரியுது.
கவலையப்படாதீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இருளாக்கிடலாம்.
வாய முறா பக்கி பயலே. எங்க நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? அத்தை மாமா சந்தியாலாம் காணோம். அது ஏன் மச்சான் கேக்குறீங்க? நம்ம தோட்டத்துல முதல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படி நமக்கு சொந்தக்காரங்க தான் கருப்புன்னு. இந்த கிணறு வெட்டும் போது கீழே விழுந்துட்டாராம். அதனால அம்மாவும் அப்பாவும் வர முடியாதுன்ட்டு அங்க போயிட்டாங்க. அதான் நாங்க வந்துட்டோம். அச்சோ, இப்ப எப்படி இருக்காமா? இன்னும் சொல்ற அளவுக்கு இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களா? வந்ததே என்னன்னு தெரியும். ஓ சரி. அடடே வந்துட்டீங்களா? வாங்கம்மா வாங்கப்பா.
என்னப்பா இன்னும் கிளம்பலையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்களே அங்க இருந்து வந்துட்டோம்.
எங்கம்மா உங்க அம்மா இழுகு இழுகுன்னு தொட்டதையே நூறு நேரம் தொட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்புறம் எங்கிட்டு போறது?
சப்பா, எங்க போனாலும் நம்ம அப்படிதான். என்னைய குறை சொல்லணும்னா உனக்கும் தூக்கம் வராது, உங்க அப்பனுக்கும் தூக்கம் வராது. அங்க இருந்து வர்றது வெறுங்கையா ஆட்டிக்கிட்டு வந்துடலாம். இங்க வேலை வெட்டியெல்லாம் பாத்துட்டு தானே போக முடியும்.
ஆமாம்மா, உங்க அம்மா எம்புட்டு வேலை செஞ்சா. காலையில எந்திரிச்சு நூறு பேருக்கு சமையல் செஞ்சு, நூறு பேர்த்துக்கு பாத்திரம் பண்ண கழுவி, வீடு வாச கூட்டி வாச வெளிச்சு, ஐயோ ஊருப்பட்ட வேலைம்மா.
என்னம்மா நூறு பேத்துக்கு சமைச்சியா?
காலையில இருந்து ஒரே ஒரு காப்பி வச்சு கொடுத்துருக்காம அதுவே பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கா. சமையல் கூட என்ன செய்யல, கடையில வாங்கிக்கலான்ட்டு இந்த வேலை செய்யறதுக்கு இந்த எழுகு எழுகுறா. மாமா மணி ஆயிடுச்சுல்ல, போலாம்ல? போலாம் மாப்பிள்ள, நீங்க வர வரைக்கும் என்ன வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி வாங்க எல்லாரும் போலாம்.
ம் சரி வாங்க.
டேய் மச்சி நில்லுடா.
என்னடா போற நேரத்துல நிக்க வச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல மச்சி, கல்யாணம்னு பண்ற முதலில் மனைவி முட்டி போட வைப்பாள், பின்னாடி அவள் என்னென்ன பண்ண வைப்பாளோ. அதுக்கெல்லாம் தயாராயிட்டியாடா மறுபடியும்?
ம், என்னை அவ கொட்டுனாலும் சரி, அவதான் என் பொண்டாட்டி.
வாடா காவிய வெயிட் பண்ணுவா, ரொம்ப நேரம் காக்க வைக்க கூடாதுடா.
இப்பதான் மச்சான் பழைய ராசாவை நான் பாக்குறேன். கலக்கு மச்சி.
நீ வாய மூடு மச்சி, வந்த இடத்துல எதையாவது பண்ணி விட்டு கிளப்பி விட்டு போயிடாத, வா.
ம் போ. அடி, இந்த கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல இருந்தெல்லாம் வந்துருவாங்கம்மா. ம், எனக்குமே பயமா இருக்குமா. எனக்குமே ஏதாம்மா பதட்டமா இருக்குது.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இது எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து நிக்குது?
என்னக்கா மாப்பிள்ளை வீட்டோட வராம பொண்ணு வீட்டுல இருக்க?
ஏண்டா என்னதான் எனக்கு மாப்பிள்ளை வீடா இருந்தாலும் என் மவளை இல்ல என் மாப்பிள்ளை கட்டி கொடுக்குறேன். அப்ப இந்த வீடு தானே நான் இருக்க வேண்டியது. ம் இது பொறுத்த வரைக்கும் ஓட்ட குடிசை வீணா போன தண்டங்க இதுங்கத்தான் இதுக்கு சொந்தம் பந்தம். என்னைக்காவது சொத்து உள்ளவங்க கூட சேருதா? இதை புத்தி ஏன்னா இப்படி போகுதுன்னு தெரியல.
எங்க அவங்களையெல்லாம் காணோம்?
உள்ள இருக்காங்க ஐயா, இருங்க கூப்பிடுறேன். நீங்க இருங்க, நான் என் அண்ணியும் பார்த்துட்டு நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். சரிடி, மாப்பிள்ளை வீட்டோட வந்திருக்கோம், கௌரவமா இரு, அது மாதிரி போய் நிக்காம. ம், உன் கௌரவத்தை நீயே வச்சுக்க, அதை ஒன்றும் என் தலையில வைக்காத. நீ எல்லாம் உருப்பட மாட்டேன். உன் கூட சேர்ந்து உருப்பிட்ட வரைக்கும் போதும், என்ன ஆளை விடு. வந்த இடத்துல அசிங்கப்படுத்து, நீங்க படுத்துற மாதிரி நடந்துக்க.
பாப்பா பாப்பா உங்க ரெண்டு பேர் சண்டையை நிறுத்துங்க ஆத்தா. பொண்ணு பார்க்க வந்துட்டு கூட உங்க பஞ்சாயத்தை தான் ஆரம்பிப்பீங்க.
பாருங்கப்பா, இதுதான். நான் போய் அண்ணியை பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா போய் பார்த்துட்டு வாம்மா, போம்மா.
சரி, பாலை டிகாசனுக்கு ரெடி பண்ணிடுறேன். ஏன்னா வந்தோடனே ஊற்றி கொடுக்க.
அண்ணி
அடடே வாமா, வா வா. யார் வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோங்க அத்தை, எல்லாம் வெளியே இருக்காங்க.
இருங்க, அவங்ககிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை. உன்னை இப்படி பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்களை இப்படி பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
சீதா ஓட்டாத சரியா, எப்பயும் போல நார்மலாவே பேசு.
எங்க அண்ணனை கட்டிக்க போறீங்க, அப்புறம் நான் உங்களை அண்ணின்னு தானே கூப்பிடணும். இல்லைன்னா நீங்க என்னை வீட்டு பக்கம் வர விட மாட்டீங்கல்ல அண்ணி. அப்புறம் நாத்தனார் குடும்பம் பண்ணுவீங்க.
ஏய் ஒத்த வாங்குவ, நானே பதட்டத்துலேயும் பயத்துலேயும் இருக்கேன்.
எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயமும் நடக்கல, திருதுப்புன்னு கல்யாணம் நடந்துச்சு. ஆனா உனக்கு பரவாயில்ல, எல்லாம் பொறுமையா நடக்குது. எதை பத்தி கவலைப்படாத சரியா? நாங்க எல்லாரும் இருக்கோம், எல்லாம் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கிறதுக்கு இல்லப்பா, பயமா இருக்குது எனக்கு.
எதுக்கு பயம்?
இல்லை, ஏற்கனவே அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி பல பல பிரச்சனைகள்.
அப்ப எதுவும் தெரியாம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண. இப்ப அந்த மாதிரி கிடையாதுல்ல. என் அண்ணனும் பொறுப்போட இருக்கான், முதல்ல மாதிரிலாம் இல்ல. இப்பெல்லாம் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன எங்க அம்மாவை நினைச்சு பயப்படுறியா? அவங்களெல்லாம் நீ கண்டுக்காம இரு சரியா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப முக்கியம்.
ம் வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க.
ம் ம்
வாங்கப்பா, அப்படியே இங்க எல்லாம் உட்காருங்க.
இங்கே உட்கார்றதா?
ஏன் இங்க உட்கார்றதுக்கு என்ன?
ம் இருக்கிறதுக்கு இடம் கூட இல்ல, இப்படி வெளியே சேரை போட்டு வச்சிருக்கிறாங்க, இதுல போய் உட்காரணுமா? இங்க பாருடி, இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இருந்தாலும் வெளியே தான் இம்புட்டு இடம் இருக்குல்ல, அப்புறம் என்ன? நீ என்ன படுத்துக்கிட்டா இருக்க போற? உட்கார தானே போற? உட்காரத்துக்கு ஒரு ஜானி இடம் போதும், உட்காரு. இந்த மாதிரி வீட்ல எல்லாம் பொண்ணு எடுக்கணும்னு என் தலையெழுத்து. உன்ன மாதிரி ஆளையே எங்க வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கோம். அதுவே எங்க தலையெழுத்து நினைக்கும் போது இந்த தலையெழுத்துக்கு என்ன குறைச்சலு? அண்ணி அட மூட்டு உட்காரடி பண்ணி பேசுற அப்பதான் பேச்சு.
எப்பா நீங்கெல்லாம் உட்காருங்கப்பா. அவ உட்காரா இல்லை உட்காராம நிக்கிறா அப்படியே. பொண்ணு பார்க்கறதுக்கெல்லாம் இவளை கூப்பிடவே இல்லை. ஆடிக்கிட்டு வாரே வாரேன்னா வந்த இடத்துல அது வேணும் இது வேணும்னு வந்து உட்காருங்களா.
ஏய் மச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்துல அண்ணனும் நோக்குவார் அண்ணியும் நோக்குவார். ம், ம்.
ஏன்டா என் வாயை கிளறணும்னே நீ யோசிச்சுட்டு இருக்கியா? எல்லாரும் இருக்கிறாங்க, அடக்கி வாசி.
என்ன மச்சான்?
ஏண்டா நம்ம கேங்லயே அடுத்து உனக்கு தாண்டி அப்ப இருக்குது. எல்லாரும் வச்சு செய்வோம், வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, கொஞ்சம் ஏதோ பார்த்து பண்ணுங்க.
டேய் நான் இப்படா சொன்னேன், ஏன்டா அப்படி மானத்தை வாங்குற?
அவ்வளவுதானே, இந்த போய் பொண்ணை கூட்டிட்டு வரேன். ஐயோ இவனுங்க வேற நம்ம வயித்தெரிச்சலா கூட்டிக்கிறானுங்க, ஏதோ புது பொண்ணை பார்க்கற மாதிரி.
இங்க எங்கடா அங்க பாக்குற? அங்க பாரு மச்சி,
போடா வெக்கமா இருக்குடா.
பொண்ணு வந்துருச்சு பாரு.
ம் பரவாயில்ல, ஏதோ சேலை கட்டவும் அழகாத்தான் இருக்கிறா. என்ன பொண்ணை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அப்படி மாப்பிள்ளை இப்படி பொண்ணு மாதிரி கீழே குமிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
ஆமா மச்சான், பொண்ணுக்கு மூக்கு முடியெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க, அப்புறம் பின்னாடி எங்களை குறை சொல்லக்கூடாது.
டேய் கம்முனு இருடா.
சரி சரி அதெல்லாம் விடுங்க. என்ன நீ பாட்டெல்லாம் பாட தெரியுமா? ஏமா பாட்டு கச்சேரி எதுவும் பண்ண போறியா? இல்ல வீட்ல கரண்ட் இல்லாத நேரத்துல அண்ணிய பாட வச்சு அத காதார கேப்போம்ல. ஏண்டி வாயில நல்லா வருது, வாய மூடிட்டு இருங்கடி. ஏண்டி சின்ன பிள்ளைங்க ஏதோ ஆசையா பேசிக்குது, உனக்கு என்ன, நீ வாய மூடிட்டு இரு.
சரிம்மா, எல்லாத்துக்கும் போய் டீயை கொடுப்போம்.
ஏன் காப்பி எல்லாம் வைக்கலையா? வெறும் டீ எடுத்துட்டு வரீங்க? ம் காப்பி சூடு, அப்புறம் வெந்து போய் அவிஞ்சு இது எதுவும் போயிருச்சுனே ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, அதனால தான் டீ வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். உனக்கு என்ன வேணும், டீயா காப்பியா? ம்
எம்மாடி போ போய் கொடு. இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
உங்க அண்ணனுக்கு அப்புறம் கொடுக்கலாம், முதல்ல எங்க அண்ணன் தான் மாப்பிள்ளை, எங்க அண்ணனுக்கு கொடுங்க.
ம் சரி.
அப்புறம் இல்லைன்னா நாத்தனார் கொடுமைனா.
ம் டேய் மச்சான் பாருடா, கீழே குமிச்சிட்டு இருக்காம பொண்ணு வருது பாரு.
அண்ணே ரொம்ப குனியாத, அப்புறம் பூமிக்குள்ள இது போயிருவேன். சீக்கிரம் அண்ணிக்கிட்ட இருந்து டீயை வாங்கு, இல்லையா அண்ணி பாட்டுக்கு போயிருவாங்க.
பாருடா டீ எடுறா, எம்புட்டு நேரண்டா இருப்பாங்க.
இதெல்லாம் சரிதான், பொண்ணுக்கு எம்பிட்டு வரதட்சணை கொடுக்குறீங்க?
இங்க பாரு, உனக்கு என்ன திமிரா? எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க பொண்ணை பெத்த வீட்டுல அதை கேட்டுதானே ஆகணும் மாப்பிள்ளை வீடு.
இங்க பாரு, வாயை வச்சுட்டு கம்முனு இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏங்க நம்ம பிள்ளைக்கெல்லாம் முப்பது பவுன் நாற்பது பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்கோங்க, மறந்துட்டீங்களா? இது போக வீட்டுக்கு தேவையான சாமான் சட்டுன்னு எல்லாம் வாங்கி கொடுத்தோம். நம்ம பையனுக்கு ஊருப்பட்ட செலவு பண்ணியிருக்கோம், அவனை படிக்க வைக்க இவ்வளோ நாள் ஆளாக்குனதுக்கு. அப்படின்னும் போது நம்ம எதையும் எதிர்பார்க்காம இருக்க முடியுமா?
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
ஏ அண்ணா, அம்மா சரியா தான் கேக்குறாங்க, வரதட்சணை கேட்கணும்ல. இப்பதாண்டி நீ என் மவ மாதிரி பேசுற.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? என் கிட்ட அந்த அளவுக்கு காசு பதன்னு எதுவும் இல்லை.
ஏண்டி உன் வெயிட் இப்ப என்ன ஐம்பது கிலோ இருக்குமா?
ம் இருக்கும்.
ஆ கௌரவமா சொல்லுங்க அத்தை. ஐம்பது கிலோ தங்கத்தை எங்க வீட்டுக்கு குடுக்கறோம்னு சொல்லி அப்புறம் என்னத்த கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு மேல ஒரு சீர் சனத்தி வேற என்ன வேணும்?
நீ என் புள்ளையே கிடையாது தெரியுமா?
சரி சரி விடுங்க. என்னதான் இருந்தாலும் அவ வாயை திறந்து கேட்டுப்புட்டா, பையனுக்கு இம்புட்டு செஞ்சிருக்கேன் அம்புட்டு செஞ்சிருக்கேன்னு. என்னதான் வேணுமாமா அவளுக்கு?
ஏக்கா அவ கிடக்கறக்கா, நீ வேற. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். என் மருமவளை கட்டின சேலை ஒன்று அனுப்புனா போதும். என் பையன் சம்பாதிக்கிறான், அவன் வாங்கி போடுவான். ஆமாம், என் மனைவிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். எதுவும் தனியாக கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஆமா, நாட்டு நடப்பே தெரியாம பேசிக்கிட்டு இருங்க.
சரிடி, நீ என்ன வேணும்னு சொல்லு.
நான் என்ன தனியா கேட்டுற போறேன்? ஒரு வீட்டுக்கு தேவையான ஜாமான், அதுக்கப்புறம் வெளியே எங்கிட்டாவது போனா வந்தா போட்டுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது சவரன், அப்புறம் வெளியே எங்கிட்டும் போகிறதுக்கு வர்றதுக்கு கார் நம்ம வீட்டில் இல்லை ஒரு காரு,
ஆ, அப்புறம்
அப்புறம் நல்ல துணிமணி, அப்புறம்
போதும் போதும், அல்மா வரமா நீண்டுகிட்டே போகுது லிஸ்ட். இதோட நிறுத்திக்குவோமா?
ம் அவ்வளோதான். இதை கொடுத்தா போதும்.
ஏண்டாப்பா, அவ கேட்ட எல்லாத்தையும் அவங்க அம்மாவுக்கு போன போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லியா?
அண்ணி
வாய மூடுறி. இல்லாதப்பட்ட வீட்டுலதான் உங்களுக்கெல்லாம் அது வேணும் இது வேணும்னு கேப்பீங்கல்ல? இல்லாதப்பட்டவங்க தெரிஞ்சுதானே பொண்ணு எடுக்க வரீங்க. அப்புறம் என்ன அது வேணும் இது வேணும்னு? நீங்க பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்லிட்டு பையனை பெற்றுக்கிட்டு அவனுக்கு செலவு பண்ணி நீங்க வளர்ப்பீங்க. கடைசியில உங்க வீட்டுக்கு வர மருமவ உங்க பையனுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லுவீங்களா? அப்படியெல்லாம் இருந்தா உங்க பையனை நீங்க வச்சுக்க கூடாது. உங்க பையனை வரதட்சணை கொடுத்து வாங்குறதா அந்த பொண்ணுக்கு தான் சொன்னோம். அப்ப அந்த பொண்ணோட உங்க பையனை அனுப்பிடுவீங்களா?
இங்க பாருங்க, நீ நீங்க அது வேணும் இது வேணும் கேட்கவும் தான் நான் சொன்னேன்.
இல்லடி, அப்ப உன் பையனோட மதிப்பு இந்த பொருள் தான். இந்த பொருளெல்லாம் கொடுத்தா உன் பையனை விலைக்கு வாங்கிடலாம்.
அக்கா நான் இப்பவும் சொல்கிறேன், என் மருமவ கட்டின சேலையோடு வந்தால் போதும். அவங்க எதுவும் தனிப்பட்ட முறையில் செய்யணுன்ற அவசியம் இல்லை.
என் மவளுக்கு நான் போறேன் ஐம்பது சவரன், வீட்டுக்கு தேவையான மொத்த ஜாமான், உடுத்துறதுக்கு துணி, காரு எல்லாம் நான் வாங்கி கொடுக்கறேன். ஆனா என் புள்ள அந்த வீட்டுல வந்து கண்ணீர் சிந்தக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஐயோ எதுக்குமா உங்களுக்கு சிரமம்? நான் போடுறது ரெண்டு சவரன்னு.
கம்முன்னு இருங்கம்மா. எதுக்கு நான் சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன்? என் பிள்ளைங்களுக்கு தானே, அதெல்லாம் நான் கொடுக்குறேன். ஆனா என் மவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்தா கூட போதும். அது வெங்காயம் அரிஞ்சு வந்தாலும் சரி, வேற எது அரிஞ்சு வந்தாலும் இவளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடணும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அதுதான் சரி. இப்போ எனக்கு மனப்பூர்வ சம்மதம்.
அவ்வளவுதானே? அப்ப தட்டை மாத்திடுவோம். ம், தட்டை எடுத்து குடியா.
சந்தோஷ்
என்னம்மா நீங்க வந்திருக்கீங்க?
இல்லையா? சும்மாதான்.
சும்மாவா? ஏதாவது ஃபோன் பண்ணுவீங்கன்னா நானே வந்திருப்பேன்ல வீட்டுக்கு.
இல்லப்பா, உங்க மாமா கறி எடுத்துட்டு வந்தாரு ஞாயிற்றுக்கிழமைல, அதான் கறி ஆக்குனேன். நீ சாப்பிட்டியா என்னன்னு தெரியல, அதான் சரி உனக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ இப்போதாம்மா கடையில் சாப்பிட்டேன்.
கடையில் சாப்பிட்டியா? ஏன் வீட்டில் சாப்பிடலையா?
அது இல்லைம்மா, காலையில் மணி ஆகி போச்சா, அதான் வீட்டில் சாப்பிடல, அதான் கடையில் சாப்பிட்டேன்.
ஏன்டா போய் சொல்கிற? காலையில் நீ சாப்பிடாம வர ஆளா? எவ்வளோ நேரம் ஆனாலும் சாப்பிட்டுட்டு தான் வருவ. இப்படி இருப்ப நீ எனக்கு தெரியாதா? அங்கே சாப்பாடு போடல அப்படிதானே?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாப்பிட்டு போனதான் சொன்னாங்க, நான் தான்மா நேரமாக வந்தேன்.
சரி, நேரமாக வந்தா பரவாயில்ல, போய் கையை கழுவிட்டு வா, சாப்பிடுவேன்.
ஐயோ, அம்மா இப்போதாம்மா கடையில் வாங்கி சாப்பிட்டேன்.
ஆமாம், கடையில் புளி சாதமும் தக்காளி சாதம் ஏதோ ஒன்று வாங்குவேன், அது வயிறுக்கு காணுமா? போ, போய் கையை கழுவிட்டு வா.
ஐயோ நீங்கள் சொன்னாலே கேட்க மாட்டீங்கம்மா.
போயா, உனக்கொசரம் எடுத்துட்டு வந்திருக்கேன். தட்டு எதுவும் இருக்குதா?
ஆ அங்கே இருக்குமா, கொடுங்க நான் எடுத்து போட்டு எடுத்துட்டு வரேன்.
இரு இரு, நானும் வரேன், எடுத்துட்டு வந்து தரேன்.
என்னம்மா இவ்வளோ எடுத்துட்டு வந்திருக்கீங்க? உங்க எல்லாத்துக்கும் இருக்குதா?
அதெல்லாம் அங்கே நிறையவே இருக்கு, நீ சாப்பிடு. நேர நேரத்துக்கு சாப்பிடு, வெறும் வயித்தோட வேலை செய்யாத, சரியா?
<laughs> சரிம்மா.
நம்ம வீட்டில இருந்து நான் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? தினமும்
காலையில் ஒருக்கா மதியானம் ஒருக்குன்னு எடுத்துட்டு வருவீங்களா? கம்முன்னு இருங்கம்மா, அதெல்லாம் நான் சாப்பிட்ருவேம்மா. இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா சாப்பிடல.
ஏண்டா, நம்ம வீட்டில் இருக்கும்போது உன் உடம்பு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு எனக்கு என்ன தெரியாதா? ஆ, அது என்ன தெரியாத அளவலாக நான் இருக்கிறேன்? ஆ, பெத்தவளுக்கு தெரியும்டா பிள்ளைங்க எம்பிட்டு சாப்பிடும் என்ன ஏதுன்னு. சாப்பிடு நீ.
ஷோ சொன்னாலே கேட்க மாட்டீங்க.
டெய்லியும் வீட்டுக்காவது வந்துறியா? வந்துட்டு அங்கேருந்து சாப்பிட்டுட்டு வந்துடுவ.
ம் சரிம்மா.
பாப்பா நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காம்மா.
சரியா, அப்பப்போ பிள்ளைய தூக்கிட்டு வந்து காட்டிட்டு போயா.
ம் சரி.
எப்போ மொட்டை அடிக்கிறாங்களாமா?
இந்த வாரத்துல இருந்தாம்மா சொன்னாங்க, இனிமே தான் பத்திரிக்கையில அடிப்பாங்க. பத்திரிக்கையில வந்துருச்சு, இனிமே தான் எல்லார் வீட்டுக்கும் வைப்பாங்க.
சரியா, சரி சரி, நல்லா சாப்பிடு.
ம்.